எப்பா அஸ்வினே, இப்ப தப்பா உன் அப்பா அம்மாக்கு நிம்மதியா இருக்கு பாத்துக்க. நீ இல்லாம நாங்க சோறு கண்ணி கூட சாப்பிடாம எப்படி எல்லாம் அவஸ்தைப்பட்டு தெரியுமா? என் பிள்ளை செத்து போயிட்டான்னு சொல்லி ரொம்ப சோகத்துல கிடந்தோம். நல்ல வேளை அந்த கடவுள் உன்னைய உயிரோட எங்களுக்கு மறுபடியும் திருப்பி கொடுத்துட்டாரு. இந்த கடவுளுக்கு தான் நாங்க நன்றி சொல்லணும்.
மாமா, நான் தான் சொன்னேன்ல, என் மாமாக்கு எதுவும் ஆகாது, எனக்கு மனசுக்கு தெரியும். என் மாமா கண்டிப்பா நிச்சயம் உயிரோட வந்துருவாருன்னு நான் சொன்னேன்ல. பாருங்க, என் நம்பிக்கை வீண் போகல. உண்மையான அன்பு என்னைக்கு தோத்து போகாது. அதனாலக்கே அந்த கடவுள் என் மாமனை எனக்கு உசுரோட மறுபடியும் திருப்பி அனுப்பி விட்டாரு.
நெசந்தான் மறி குழந்தை, உன்னுடைய உண்மையான அன்புத்தையும் என்னை இப்படி உயிரோட மறுபடியும் வர வச்சிருக்கு. ஒரு நிமிஷம் நானும் நினைச்சு பார்த்தேன், ஒருவேளை நாம அந்த விமானத்துல போய் செத்து போயிருந்தா நம்ம குடும்பத்தோட நிலைமை என்ன ஆயிருக்கும் அப்படின்னு நினைச்சு பார்க்கவே ரொம்ப சங்கடமா இருக்கு பாத்துக்க.
ஏன்பா அஸ்வினே, இந்தா பாரின்னு வேலைக்கு போறேன்னு சொல்லிட்டானே பொட்டி படிக்கல எடுத்துக்கிட்டு கிளம்பி போனேன். அப்படி இருக்கையில நீ பாதியில எப்படிப்பா திரும்பி வந்த? அப்ப உண்மையில நீ அந்த விமானத்துக்கு போலையா?
சொல்றேம்மா சொல்றேன், அது ஒரு பெரிய கதை. அந்த கதையை உங்ககிட்ட சொல்றேன். இங்கிருந்து நான் கிளம்பி போனேன்ல கார்ல, போற வழியில ஒரு ஆட்டோக்காரர் வந்து எங்க கார் மேலேயும் மோதி போட்டான்.
ஐயோ, அப்புறம்?
அது ஆட்டோக்காரன் இல்லம்மா, ஆண்டவன். அதனால ஏன் நான் அந்த விமானத்துல போகல பாத்துக்கிடுங்க. இல்லாட்டி நான் போயிருந்தேன் போனமா தான் வந்திருப்பேன். சேச்சே, போனமா கூட வந்திருக்க முடியாது, சாம்பலத்தையும் கடந்திருப்பேன். அந்த ஆட்டோக்காரே நான் போன கார் மேல மோதினால தலை கொஞ்சம் அடிச்சு கேர் ஆகி போச்சு, கையை உடஞ்சு போச்சு. தூக்கிட்டு போய் ஆஸ்பத்திரியில சேத்தாக பாத்துக்க. 2 நாளா மயக்கத்திலேயே கடந்தேன். கண்ணு முடிச்சு என்ன பாக்கல. 3வது நாளத்தே கண்ணு முடிச்சு. அதுக்கப்புறமேத்தே என்ன நடந்துச்சுன்னு எனக்கே தெரிய வந்துச்சு. அதுக்கு மேற்பட்டு தான் நான் வீட்டுக்கு கிளம்பி வந்தேன். அதுக்குள்ளார நான் செத்து போறதை நினைச்சு நீங்க என் போட்டோக்கு பூவு பொட்டு மாலை எல்லாத்தையும் வாங்கி மாட்டி அந்த போட்டோவை படத்து செவுத்துல மாட்டி நீங்க எல்லாம் அழுது ஒரு அலப்பறை பண்ணிவிட்டீங்க. நான் மட்டும் அன்னைக்கே திரும்பி வீட்டுக்கு வந்திருந்தா இவ்வளவு பிரச்சனை இருக்காது. 3 நாள் கழிச்சு வந்ததுனால நான் செத்து போயிட்டு நினைச்சு நீங்க எல்லாரும் முடிவே பண்ணிட்டீங்க.
எல்லாத்துக்கும் காரணம் உங்க அப்பங்க. எவனோ ஒரு நாயி உங்க புள்ள போன விமானம் வெடிச்சு செதறி போச்சுன்னு சொன்ன உடனே நாங்களும் அதை நம்பிக்கிட்டு வீட்டையே ரெண்டாக்கி விட்டாரு இந்த மனுஷன். அதுக்கப்புறம் உங்க பிள்ளை டெட் பாடி வந்து வாங்கிட்டு போங்கன்னு போலீஸ்காரங்க ஃபோன் பண்ணி தகவல் சொல்ல இவரும் புறப்பட்டு போக, அங்க போனதுக்கப்புறம் விமானத்துல உடம்பெல்லாம் வெடிச்சு செதறி போச்சு, என்னால அடையாள கண்டுபிடிக்க முடியலன்னு வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டாரு. நீயும் வீட்டுக்கு 3 நாள் கழிச்சு தான் வந்த, அதனால நீ செத்து போயிட்டுன்னு சொல்லி முடிவு படுத்திட்டோம். நாங்க என்ன பண்றது?
சரி விடுங்கம்மா, அப்பாவை திட்டாதீங்க. நடக்கிறதுலாம் நல்லதுக்கே நினைச்சா கண்டிப்பா நல்லதுதான் நடக்கும். எனக்கு இந்த ஆக்சிடென்ட் நடந்ததும் நல்லதுக்கு தானே. தலைக்கு வந்தது தலைபாகியோட போச்சுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி எனக்கு வந்த பெரிய ஆபத்து இப்படி என்ன சின்ன ஆபத்தா கையோட முடிஞ்சு போச்சு. நான் உண்மையில அந்த விமானத்துலதான் போயிருக்குன்னு நினைச்சுக்கிட்டு நீங்களும் அந்த ஒரு நான் செத்து போயிட்டு நினைச்சிருக்கீங்க. ஆனா நான் அதுல போலன்ற விஷயம் உங்க யாருக்கும் தெரியாது இல்ல? ஆமாப்பா அஸ்வினி, நீ சரியதுன்னு சொல்லுற. உண்மையில நான் செத்து போயிருந்தா இப்படி எல்லாம் உங்களோட உட்காந்து பேசிக்கிட்டு இருக்க முடியுமா சொல்லுங்க? உங்களால மறுபடியும் நான் பார்த்திருக்க முடியுமா? நல்ல வேலை அப்படி எல்லாம் எதுவும் நடக்கல. என்னைய பெத்தவங்க நீங்க கஷ்டப்படுறது இல்லாம நான் கட்டிக்கிட்டு வந்தவங்களும் என் கை குழந்தைய வச்சுக்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பா. நினைச்சாலே ரொம்ப வேதனையா இருக்கு.
மாமா, பழசெல்லாம் எதுக்கு பேசிக்கிட்டு விடுங்க. நடந்தது நடந்து முடிஞ்சிச்சு. இனிமேட்டு அதை கட்டி பேச வேண்டாம். நம்மளை பிடிச்ச தரித்திரம்லாம் நம்மளை விட்டு போகுதுன்னு நினச்சிக்கிட்டு இனிமேட்டு சந்தோஷமா இருப்போம். இனிமேட்டு நீங்க ஃபாரினுக்கு வேலைக்கு போக வேண்டாம், பக்கத்து ஊருக்கு வேலைக்கு போக வேண்டாம். இங்கேயே இருந்து ஏதாச்சும் ஒரு வேலையை பார்த்துக்கிடுங்க.
ஆமா ஆமா, இதுக்கப்புறம் என் பிள்ளையே நான் எங்கேயும் அனுப்ப மாட்டேன். எப்பா அஸ்வினே, நீ வேலையே பார்க்கலனாலும் பரவாயில்லை, அம்மாக்கு எதிரில் உட்காந்துக்கப்பா. அம்மா உன்னையே பார்த்துக்கிட்டு தினமும் காலத்தை ஓட்டிக்கிறேன். நீ இல்லாத இந்த 3 நாள் நாங்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டு தெரியுமா? கண்ணீரும் கவனம் கஷ்டத்தோட தான் கடந்து பார்த்துக்க. வேண்டாப்பா வேண்டாம், வெளிநாட்டு வேலையே இனிமேட்டு நமக்கு வேண்டாம் பார்த்துக்க. உள்ளூர்ல இருக்கிற வேலையை செஞ்சுக்கிட்டு ஊர்படியே கஞ்சியோ கூலியோ குடிச்சுக்கிட்டு இங்கேயே கிடப்போம். இனிமேட்டு உன்னை நான் எங்கேயும் அனுப்புற மாதிரி இல்லை.
உங்க அம்மாக்கு புத்தி வந்துச்சுடோய்.
புத்தியும் வரல சக்தியும் வரல. நீங்க பேசாம வாயை மூடிட்டு இருங்க. பெத்த தாய்க்கு மட்டும் வலியும் வேதனையும் என்னன்னு தெரியும். என் பிள்ளை இல்லைன்ற நினைச்சு பார்க்கும்போது நான் எப்படி திரும்ப ஈர கொலையே நெடுஞ்சு போச்சு. இனிமேட்டு என் பிள்ளைய நான் எங்கேயும் அனுப்ப மாட்டேன்ப்பா, என் பக்கத்துல தான் வச்சுக்க போறேன்.
சரிம்மா, நானும் இனிமேட்டு வெளிநாட்டு வேலைக்கு போக மாட்டேன், இங்கேயே இருக்கலாமா.
அண்ணா
மீனா, மாசமா இருக்கிற புள்ள இப்படித்தான் ஓடி வருவாங்களா? கொஞ்சம் பார்த்து பொறுமையா வா மீனா. இந்த மாதிரி நேரத்துல ஒரு அடி காலடி எடுத்து வச்சாலும் பார்த்து கீழே என்ன இருக்குன்னு பார்த்து எடுத்து வைக்கணும்னு சொல்லுவாங்க. நீ என்னடான்னா இப்படி என்னைய ஓடி வர குடு குடுன்னு வயித்துல குழந்தைய வச்சுக்கிட்டு இப்படி எல்லாம் ஓடி வரக்கூடாது.
பரவாயில்லைண்ணே, உன்னைய பார்க்கறதுக்காண்டி தான் ஓடி வந்திருக்கேன். எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்லை. அண்ணி ஃபோன் பண்ணி எல்லா விஷயத்தையும் என்கிட்ட சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் எனக்கு பெரிய மூச்சே வந்துச்சு பார்த்துக்கங்க. இப்பதான் நான் நிம்மதியா கிடைக்கேன். நீ எப்படின்னே இருக்கேன்? கையெல்லாம் உடஞ்சு கிடக்கு, என்னாச்சுன்னே?
அது வேற ஒண்ணும் இல்ல மீனா, உன் அண்ணனுக்கு ஒரு சின்ன ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு பாத்துக்க. அதனாலதான் கையை உடஞ்சு கிடக்கு. அதுவும் நல்லதுக்குதையா, அதனாலதான் அந்த விமானத்துல போக முடியலையா. இல்லாட்டி அதுல போயிருந்தானா ஒரே அடி மேல போயிருப்பான். நல்ல வேலை அதுல போகாதனாலதான் நம்ம வீட்டுக்கு மறுபடியும் திரும்பி வந்திருக்கான்.
இப்பதானே எனக்கு சந்தோஷமா இருக்கு. நீ இல்லைன்னு கேட்ட உடனே என்னால அதை தாங்கிக்கவே முடியல பாத்துக்க.
ஆமா மாமா, நீங்க இல்லைன்னு சொல்லிட்டு மீனா மருந்து மாத்திரை கூட ஒழுங்கா சாப்பிடல பாத்துக்க. சோறு தண்ணி இல்லாம உட்காந்துக்கிட்டு ஒரே இடத்துல அழுதுகிட்டே கிடப்பா. எப்ப பார்த்தாலும் சோகமாவே இருப்பா. நானும் எவ்வளவோ சொல்லி பார்த்தேன், ஆனா அவ மனசு தேர்த்துக்கிட்டு மருந்து மாத்திரை சாப்பிடணுன்ற எண்ணமே அவளுக்கு வரல பாத்துக்கிடுங்க. நீங்க இல்லைன்ட்டு ரொம்ப வருத்தமா இருந்தா. ஆனா நீங்க இப்ப திரும்பி வந்தது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீங்க நல்லா இருக்கீங்களே, எந்த பிரச்சனையும் இல்லல்ல மாப்பிள்ள? அதுல எனக்கு ஒண்ணும் இல்ல, நான் நல்லாதான் இருக்கேன். உங்க இதுல தானே உட்காந்து பேசிட்டு இருக்கேன், விடுங்க. அந்த ஆண்டவன் எனக்கு இவ்வளவு சொந்த பந்தத்தை கொடுத்து சந்தோஷத்தையும் கொடுத்துருக்கான். எனக்கு இதுவே போதும். இனிமேட்டு வெளிநாட்டு வேலைக்கெல்லாம் நான் போக மாட்டேன். மீனா அழுகாதம்மா, முதல்ல அழுகி நிப்பாட்டு.
எங்க அண்ணனுக்கு ஒன்றும் ஆகல, அது திரும்பி வந்துருச்சு. எனக்கு இந்த சந்தோஷமே போதும்னே.
அம்மாடி மறிக்குழந்து, மாப்பிள்ளையும் பொண்ணு வந்திருக்காங்கல்ல, உள்ள போய் குடிக்கிறதுக்கு காப்பி தண்ணி ஏதாச்சும் போட்டு கொண்டு வா போ.
ஐயோ மாமா மாமா மறந்தே போயிட்டேன். மாமா கூட பேசுனதுல மத்தவங்கள மறந்துட்டேன். இருங்க 5 நிமிஷம், அத்தனை பேருக்கும் சூடா காபி போட்டு கொண்டு வரேன்.
இல்லக்கா, எங்களுக்கு எதுவும் வேண்டாம், நாங்க இப்படிதான் வரும்போது சாப்பிட்டு வந்தோம். மாப்பிள்ளை அப்படித்தான் சொல்லுவாரு, குடிக்கிறதுக்காக போய் தண்ணி கொண்டு வாப்போ.
பரவாயில்லப்பா, இருக்கட்டும், நம்ம வீடு தானே, நாங்க என்ன வெளியாளா? இங்க அடிக்கடிக்கு வந்துட்டு போக போறது தானே. எங்களுக்கு அதெல்லாம் ஒன்றும் வேண்டாப்பா. அண்ணனை பார்க்கறதுக்காண்டிச்சு அங்கிருந்து ஓடி வந்தோம். ஆனா அண்ணன் நல்லபடியாக இருக்குதுன்ற செய்தி கேட்ட உடனே எனக்கு மனசெல்லாம் குளிர்ந்து போச்சு பார்த்துக்க. ஒரு 10 ஐஸ்கிரீம் சாப்பிட்ட மாதிரி உடம்பெல்லாம் குளுகுளுன்னு கிடக்கு. இதுவே எனக்கு போதும், விடுங்க, அதெல்லாம் எதுவும் வேண்டாம் நீ. அப்ப சரி, மதியானம் சாப்பாட்டுக்கு நான் போய் எல்லாத்தையும் ஏற்பாடு பண்றேன். ஊர்ல இருந்து வேற எல்லாரும் வந்திருக்கீங்க, மாமா வேற உசுரோட வந்திருக்காருல்ல. இந்த சந்தோஷத்தை நாம கண்டிப்பா கொண்டாடியே ஆகணும். அதனால கலக்கலான கறி விருந்து ஏற்பாடு பண்றேன்.
நீ சொல்றதும் சரிதான் மருமகளே. நான் போய் கடைக்கு போய் கறி எடுத்துட்டு வரேன் சரியா? வேற ஏதாச்சும் வேணும்னா நீ லிஸ்ட் போட்டு கொடு, அதையும் ஒரே அடி கடையில இருந்து வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஆ சரிங்க மாமா, வாங்க. உள்ள என்ன இருக்கு என்ன இல்லைன்னு பார்த்துட்டு நான் உங்களுக்கு லிஸ்ட் போட்டு தாரேன். மாமா, உங்களுக்கு பிடிச்ச பிரியாணியோ மீன் குழம்பு மீன் வறுவலும் பண்ணட்டுமா?
எனக்கு எதுக்கு மாதிரி குழந்தை, மீனாக்கும் மாப்பிள்ளைக்கும் என்ன பிடிக்குன்னு கேட்டா அதையே பண்ணிட்டு.
அண்ணே, நானும் பிரியாணினா எனக்கு ரொம்ப பிடிக்கும், உனக்கே தெரியும்ல. அப்புறம் என்ன அண்ணி, நீங்க அண்ணனுக்கு பிடிச்சதே செய்ய, அதையே நாமளும் சாப்பிட்டுக்கலாம். ஆ சரி மீனா. இருங்க அண்ணி, நானும் உங்களுக்கு ஏதாச்சும் உதவி பண்றேன். வெங்காயம் தக்காளியும் நறுக்கி கொடுக்குறேன், வாங்க. அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், நீயும் மாப்பிள்ளை உள்ள போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்க. மத்த எல்லா வேலையும் நான் பாத்துக்கிறேன். அதான் அத்தை இருக்காங்கல்ல, அவங்க வந்து ஒத்தாச்சி பண்ணுவாங்க. நீ போய் ஒரு வேலையும் செய்ய வேண்டாம், உள்ள போய் படுத்து உறங்கு போ. அங்கிருந்து பத பதக்குன்னு ஓடி வந்திருக்க, உடம்பெல்லாம் வலிக்கும். முதல்ல போய் நீ உட்காரு கொஞ்ச நேரம் போ. கொழுப்பு தான் இந்த மாதிரி குழந்தைக்கு. இவங்களுக்கு சமைச்சு கொட்டுறதுக்கு நான் வேற வந்து ஒத்தாச்சி செய்யணுமா? என்னால முடியாது.
உன் அண்ணி சொல்றது சரிதான் மீனா, நீ போய் ஓய்வெடு. மத்த எல்லா வேலையும் உங்க அண்ணியும் உன் அம்மா காரியும் பாத்துக்கிடுவாங்க.
ஆ சரிப்பா, கொஞ்ச நேரம் அண்ணன் கூட உட்காந்து பேசிட்டு இருக்கேன். அண்ணன் கூட பேசி ரொம்ப நாள் ஆச்சுல்ல. என்னங்க, நான் என் அண்ணன் கூட கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிட்டு வரேன். நீங்க போய் உள்ள படுத்துக்கிட்டு டிவி பாருங்க.
ஏன் மீனா, மாப்பிள்ளைக்கு லுங்கி எடுத்து கொடு, மாத்திக்கிட்டோம். என் வீட்டு நேரம் பேண்டை போட்டுக்கிட்டு இருப்பாரு.
சரி வாங்க விஜய், உங்களுக்கு லுங்கி எடுத்து கொடுத்துட்டு அப்படியே டிவியும் போட்டு வரேன், படுத்துக்கிட்டு பார்த்துட்டு இருக்கு சரிங்களா? நான் என் அண்ணன் கூட பேசிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு வரேன்.
ஆ சரி மீனா வா. மருமவளே, நீ போய் என்னென்ன மளிகை சாமான் வேணும் என்ன வேணும்னு லிஸ்ட் போட்டு வை, நான் வாரேன். இந்த பையன் எடுத்துக்கிட்டு வாரேன்.
ஆ சரிங்க மாமா. என்னங்க இங்க பாருங்க, என் மகன் உசுரோட வந்திருக்கானே, அவனுக்காண்டி என்ன செய்ய வேணாலும் செஞ்சு கொடுப்பேன். ஆனா உங்க மகளுக்காண்டி நான் எதுவும் செய்ய மாட்டேன். உங்க மகளையும் மருமகனும் வந்திருந்தா நீங்க போய் மாங்க மாங்கன்னு வேலை செய்ய. மற்றபடி என்னெல்லாம் ஒத்தாச்சி செய்ய உதவி செய்யன்னு என்கிட்ட எல்லாம் எதையும் கொண்டு வராதீங்க.
கெட்டி ஏன்டி அப்படி பேசுற? இருந்தாலும் மீனா நம்ம பொண்ணு இல்ல.
நம்ம பொண்ணு இல்லையே, உங்க பொண்ணு, அது உங்களுக்கு தெரியும்ல.
ஏம்மா ஏம்மா இப்படி பேசுறீங்க? 10 மாசம் சுமந்து பெத்தேத்தியா மகளாக முடியுமா? ஆயிரம் இருந்தாலும் அவளும் இந்த வீட்டோட வாரிசு தான் பாத்துக்கிட்டு. அப்பாக்கு ரெண்டாம் தரத்தை பிறந்த பொண்ணா இருந்தா நீங்க அவளை பொண்ணை ஏத்துக்க மாட்டீங்களா? எல்லாத்துக்கும் காரணம் மனசு தாமே.
இந்த பாரு இந்த மனசு மண்டங்கட்டு இதெல்லாம் மற்றவங்க கிட்ட போய் சொல்லு, என்கிட்ட சொல்லாதே. நானே கடுப்புல கிடக்கேன், கம்முன்னு இருந்துரு. அவளுக்கு சீர் வச்சு செய்ய முடியாதுல்ல, அதனாலதான் நீ செத்து போனதை அவளால தாங்கிக்க முடியல. நீ இப்ப திரும்பி வந்துட்ட உடனே சந்தோஷம். ஏன் தெரியுமா? நகை நட்டு எல்லாத்தையும் நீ தானே நாளை பின்ன போய் செய்யணும், அதனாலதான்.
கெட்டி
அமைதியா இருக்க. இவன் என் பிள்ளை, அவ ஒன்றும் ஏன் எனக்கு வந்து பிறக்கல சரிங்களா? அண்ணன் தங்கச்சியா இவங்க வேணா நடந்துக்கலாம், ஆனா அவளுக்குன்னு இவன் எதுவும் செய்ய மாட்டான். இனிமேட்டு நான் செய்யவும் விட மாட்டேன். உங்க பொண்ணுனா நீங்க அவளுக்கு என்ன வேணுமோ நீங்களே பார்த்து பார்த்து செஞ்சுக்கிடுங்க. மற்றபடி நாங்க யாரும் அவளுக்கு வேலை பார்க்க மாட்டோம், அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
என்ன கொழுப்பு பண்ணி இவளுக்கு பேசிவிட்டு அவ பாட்டுக்கு எந்திரிச்சு போயிட்டே இருக்கா பாரு. சே.
சரி விடுங்கப்பா, அம்மாவோட குணம் தான் உங்களுக்கு தெரியும்ல.
அது என்னடா மவனே, இந்தா மீனாவும் மாப்பிள்ளை வந்திருக்காங்க. அவங்க எதிர இப்படி எல்லாம் பேசினா அவங்க மனசு கஷ்டப்படாது. இவளுக்கு ஒரு தடவைக்கு பல தடவை சொல்லிட்டேன், வாய் மூடிட்டு அமைதியா இரு. அவங்க வந்தாங்கன்னா பார்த்துட்டு சாப்பிட்டுக்கிட்டு போக போறாங்க, இங்கே உட்காந்துக்க போறாங்க. ஆனா இது இவளுக்கு எத்தனை முறை சொன்னாலும் புரியவே மாட்டேங்குது பாரு.
சரி சரிப்பா, மீனா வர சத்தம் கேக்குது. இதெல்லாம் நம்ம எதுவும் பேசிக்க வேணாம், அப்புறம் அவ மனசு கஷ்டப்படும். மாசமா இருக்கிற புள்ள மனசு கோணாம நடந்துக்கணும்ல. அதனால நீங்க கடைக்கு போய் என்னென்ன வேணுமோ பார்த்து வாங்கிட்டு வாங்க. அம்மா அப்படியா, அவங்க எப்படியும் மீனாவும் மாப்பிளையும் போற வரைக்கும் வீட்டுக்குள்ள வர மாட்டாங்க. அதனால எந்த சண்டையும் வேண்டாம், அப்புறமா பாத்துக்கலாம் வீட்டுக்கு.
என்னமோ மீனாவும் மாப்பிள்ளையும் நல்லபடியா சாப்பிடுற வரைக்கும் இவ சைலண்டா இருந்தா சரி. அவங்க சாப்பாட்டுல உட்காரும் போதே இவ வேணும்ட்டே சண்டைக்கு வருவா. அவங்களும் மனசு கஷ்டப்பட்டு சாப்பிடாமலே போயிடுவாங்க. ஒவ்வொரு முறையும் அதுதானே நடக்குது. என்ன ஆனாலும் சரி, இன்னைக்கு இவளை உள்ளேயே சேர்க்க கூடாது. அவங்க நல்லபடியா சாப்பிட்டுட்டு எந்திரிக்கும் போது தான் இவளை உள்ள கூட்டிட்டு வரணும். சரி, உங்க அம்மாவை நான் பாத்துக்கிறேன். முதல்ல கடைக்கு போகிற வேலையெல்லாம் பார்த்துட்டு வரேன், சரியா? நீ ரொம்ப நேரம் உட்காந்துருக்காதுப்பா. மீனா கூட பேசிட்டு நீயும் படுத்து போய் தூங்கு, சரியாப்பா?
ஆ சரிங்கப்பா.